நற்பங்கள் நேரம் மத்தியான வேலையில் கொளுத்தி கொண்டிருந்தது மரத்தடியில் ஒருவன் நன்றாக உறங்கிக் கொண்டிருந்தான் அந்த வழியாக வந்த விறகு வெட்டி அவனை பார்த்தான் கடுமையான உழைப்பாளியாக இருக்க வேண்டும் உழைத்த களைப்பால் தான் இந்த வெயிலிலும் இப்படி உறங்குகிறான் என நினைத்து கொண்டே சென்றான் அடுத்ததாக திருடன் ஒருவன் அந்த வழியாக வந்தான் இரவு முழுவதும் கண்விழித்து விழித்து திருடியிருப்பான் போல தெரிகிறது அதனால் தான் இந்த சுட்டரிக்கும் வெயிலிலும் அடித்து போட்டது போல் தூங்குகிறான் என நினைத்து கொண்டே சென்றான் மூன்றாவதாக குடிகாரன் ஒருவர் அந்த வழியாக வந்தான் காலையிலேயே நன்றாக குடித்து விட்டான் குடிமயக்கத்தில் இப்படி விழுந்து கிடக்கிறான் என நினைத்து கொண்டே சென்றான் சிறிது நேரத்தில் துறவி ஒருவர் வந்தான் இந்த நற்பகலில் இப்படி உறங்கும் இவர் முற்றும் துறைந்த நாணியாகத்தான் இருக்க வேண்டும் வேறு யாராலும் இப்படி உறங்கிக் கொண்டிருக்க முடியாது என்று சொன்னார் மூலம் நாம் புரிந்து கொள்ள வேண்டும் நம் எண்ணங்களும் நம்பிக்கைகளும் மற்றும் வாழ்க்கையை அனுபவங்களும் நம் பார்வையை வடிவமைக்கின்றன நாம் எப்படியோ நம் எண்ணங்களும் அப்படி